தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திமுக நகர செயலாளரும் நகராட்சி தலைவருமான செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. பின்னர் இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக உறுதிமொழி ஏற்றனர். மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை கண்டித்து சிபிஎம் சார்பில் தலைமை அஞ்சலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிபிஎம் கட்சியினர், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் மற்றும் இந்திய மாணவர் சங்கத்தினர் சுமார் நூறு பேர் பங்கேற்றனர். இதில் போக்சோ குற்றவாளியை காப்பாற்ற முயற்சி செய்யும் வகையில் பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை கைது செய்து அவர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், மேலும் அவரை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
காட்டுமிராண்டிகள் மீது நீங்கள் பணியிடை மாற்றம் செய்வது மட்டும் பொருந்தாது, உடனடியாக சட்டப்படியான நடவடிக்கை. இது ஒரு எச்சரிக்கையாக, இனி எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் ஒரு ஆட்சியரை எப்படி துணிச்சலோடு சொல்வாரே ஆனால் காவல் நிலையத்திலே காவலாளிகள் அங்க பிரச்சனையோடு போகக்கூடியவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு தருவார்கள்?
மயிலாடுதுறை மாவட்டம் ஆனந்த தாண்டவபுரத்தில் உள்ள வள்ளலார் கோவிலில் கோபாலகிருஷ்ண பாரதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு இசை விழா துவங்கியது. இந்நிலையில் விழாவில் பேராசிரியர் சுதாராணி ரகுபதியின் சீடர்களான சென்னை ஸ்ரீ பரதாலயா மாணவிகளின் பாடலுடன் கூடிய கும்மியாட்டம், நடனம் பார்வையாளர்களை கவர்ந்திருந்தது. இதில் பேராசிரியர் அவர்களுக்கு தருமையாதின கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் விருது வழங்கி கௌரவித்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இன்னிசையை கேட்டு ரசித்தனர்.